கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஆன்மீக தேடல் உள்ளவர்களுக்கு நீங்கள் பரிந்துரைக்கும் புத்தகம் என்ன? ஆன்மீக தேடல் உள்ளவர்களுக்கு புத்தகம் தேவையில்லை. எந்த புக்கு படித்தாலும் குழப்பம்தான். நேராக என்கிட்ட வந்துடும். ரெண்டு ரெண்டு வார்த்தை மூணு வார்த்தை பேசுவேன். நான் ஒரு கலெக்ஷன் ஏஜென்ட்லாம் வச்சுன்னுக்கிறேன். கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டிங்கன்னா உன்னாலலாம் வர முடியாது. எனக்கு எதனா புக்கு சொல்லு. நீ எந்த புக்கை படித்தாலும் மாற்றிடுவ அர்த்தத்தை. நீ எந்த புக்கானா படிப்ப, ஆனால் என்ன பண்ணுற, நீ அர்த்தத்தை மாற்றிடுவேன். கரியதோர் முகத்தில் ஒத்த கற்பகத்தை கரி கலைகள் நூல்கள் ஞானம். அரியதோர் நமச்சிவாயம் ஆதி அந்தமானதும் கரியதோர் முகத்தில் ஒத்த கற்பகத்தை கைத்தோழ கலைகள் நூல்கள் ஞானம். இந்த 4 வரியே போதும் படி. முக்கிய பெரிய புக்கெல்லாம் வேணாம், 4 வரி போதும். திருக்குறளில் இருக்கிற கடவுள் வாழ்த்துன்ற ஆன்மீகத்துக்கான அந்த 10 திருக்குறள் போதும். 10 திருக்குறள், புக்கெல்லாம் வேணாம். திருக்குறள் புக்கு வேணாம். முதல் அதிகாரத்தில் இருக்கிற 10 திருக்குறள், ரெண்டு ரெண்டு வரி 20 வரி, ரெண்டு ரெண்டு வரி கூட நால வார்த்தை தான். 7 7 17 7 மொத்தம் 70 வார்த்தை தான் போதும். நீ ஆன்மீக தேடல் உண்மையானுமே உள்ளவராக இருந்தால் போதுமாந்து உனக்கு நீயா விளங்கிப்பியா பாரு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே கற்றதனால் ஆயம் பயன் என் கொள் வாழறிவான் நற்றால் தொழார் மலர் விசை ஏகினான் மானடி சேர்ந்தார் இளமசை நீடு வாழ்வார். இதெல்லாம் என்ன திருக்குறள் போதும். ஃபஸ்ட்டு நீ பெரிய ஆன்மீகவாதி ஆகிடுவே என்ன? ஒருத்தன் கமாண்ட் எழுதி வச்சுக்கிறான், வள்ளுவரும் வள்ளலாரும் இருந்து இந்த உலகத்தில் இவன்லாம் ஆன்மீகவாதின்னு வளர்றான், பிளம்பரிங் பிளம்பரிங் அப்படிலாம் எழுதி வச்சுக்கிறான். அதனா தமிழ்லனா இங்கிலீஷ்லனா எதுனா வள்ளுவருக்கு பேர் வள்ளுவரா, வள்ளலாருக்கு பேர் வள்ளலாரா? முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். வள்ளலார் பேர் என்ன? புனை பேர் பட்ட பேர், அவர் பேர் என்ன? எங்களான்னு ராமலிங்கம் ஐயா இருக்கிறாரு, அவர் கோச்சு பேர். ராமலிங்கம் டா வாடா, ராமலிங்கம் போடான்னு நான் கூப்பிட்றது இல்லை. என்னை கூட என்னை சக பயணி என்னை கூட வேலை செஞ்சுன்னுக்கிறாரு, நான் என்ன பண்ணுறது இல்லை. ராமலிங்கம் வாடா, ராம ஐயா ராமையா அப்படின்னு. இப்போது வேலைக்காரனை கூட ராமையான்னு கூப்பிடலாம், வீட்டு வேலைக்காரனை கூட என்னன்னு கூப்பிடலாம். எப்படி வள்ளலார் ஆனார்? வள்ளலார் எப்படி ஆனாருன்னு தெரிஞ்சிச்சானாவே நீ என்னவாயிட்ட, ஆன்மீகவாதி ஆகிடுவேன். இவருக்கு ஏன் வள்ளலார்னு பேர் வந்ததுன்னு நீ ஒரு கேள்வி கேட்டேன்னு வச்சுக்க, அப்பயே நீ யார் தான்? அவர் வள்ளலார், நான் யார்?
நான் யார்யா? நீ என்ன பண்ணுறதே இல்லைன்னா ஆன்மீகன்ற பேரில் உன்னை மதிக்கிறதே இல்லை. இப்போ வர நீ என்ன உன்னை மதிக்காத போயிட்டு நான் மதிக்கிறதுக்கு இல்லை நீ மதிக்கிற ஒரு புக்கை கொடுறான்ற. நான் சொல்கிறேன், எப்பேற்பட்ட ஆளு பேசினாலும் பைத்தியம் லூசு பேசினா கூட ஆன்மீகம் இருக்குதுன்ற. நான் தப்பான ஒரு மனிதன் பேசினா கூட ஆன்மீகமற்ற ஒரு ஒரு விஷயம் சொல்லு, புக்கெல்லாம் வேணாம். எதனா ஒரு விஷயம் ஆன்மீகம் இல்லாத ஒரு விஷயம், எதனா ஒரு வார்த்தை சொல்ல, ஆன்மீகம் இல்லாத ஒரு வார்த்தை. அம்மா அப்படின்னு ஒரு வார்த்தை எவ்வளோ பெரிய ஆன்மீகமான வார்த்தை இல்லை? அம்மானா சும்மா இல்லை, உம்முதான். எல்லாத்துக்கும் எஸ் சொல்கிறோம். கக்கா போனால் எஸ், அழுதா எஸ், தூங்குனா எஸ், கோவப்பட்டா எஸ். அம்மாவை அடிக்கலாம். நீங்கள் குழந்தையா இருக்கும்போது அம்மாவெல்லாம் அடிச்சிருப்பீங்க, கிள்ளி இருப்பீங்க, முழு உரிமை இருந்திருக்கும் உங்கள் அம்மா மேலே. உங்களுக்கு மேலே ஏறி நடந்திருப்பீங்க, உச்சா விட்டுருப்பீங்க. அவ தான் துணியெல்லாம் பாவெல்லாம் ஈரமாக இப்படி தூங்காமல் இருப்பா. உங்களை அழகாக இது பண்ணி அந்த புடவை ஒதுக்கிட்டு இல்லை. எந்த வார்த்தை ஆன்மீகம் இல்லை, ஒரு வார்த்தையே போதும் ஆன்மீகமாக புக்கே தேவையில்லை. தமிழ்னு ஒரு வார்த்தை இருக்குதுல்ல, அது ஒன்றே போதும் ஆன்மீகமயமானது. அதனால் நான் ஒரு புக்கெல்லாம் தனியாக ரெஃபர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சும்மா பேசினதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்களாம், ஒரு கேள்வியை எது ஆன்மீகம் எது ஆன்மீகம் கட்சி வரைக்கும் கேட்டுனுக்கலாம். எது ஆன்மீகம்? தன்னை தானே கொண்டாடுறது ஆன்மீகம், அவ்வளவுதான். எந்த புக்கு ஒன்றா என்னை கொண்டாடிக்கிறதுக்கே? ஒருவன் தன்னை தானே கொண்டாடிக்கிறதுக்கு என்ன புக்கு வேணும்? கொண்டாடிக்க வேண்டியது தானே. ஆறாவது அறிவு தான் ஆன்மீகத்துக்கு தடையாயிடுச்சு. ஆறாவது அறிவு தான் என்ன ஆயிடுச்சு? ஆன்மீகத்துக்கு தடையாயிடுச்சு. இப்போ நான் என்ன சொல்கிறேன், ஆன்மீகத்துக்கு தான் ஆறாவது அறிவே கொடுத்தாங்கன்றேன். எதில் ஆறாவது அறிவு கடவுள் நமக்கு கொடுத்துருக்குது இல்லை இயற்கை கொடுத்துருக்குறான்னா நான் யாராவதுக்கு கொடுத்துருக்குது? ஆன்மீகவாதி ஆகிறதுக்கு தான் கொடுத்துருக்குது. ஆல்மா புக்கு எதுக்கு? அது யாரோட ஆன்மீகமோ உன் ஆன்மீகம் என்னான்னு கேட்குறேன். யாரோட ஆன்மீகத்தையும் பார்க்குறீங்க? நானே கூட தான் புக்கு எழுதி வச்சுக்கிறேன். இல்லை நீ தான் கடவுள்ன்ட்டு ரெஃபர் பண்ண முடியாது. ஹரிச்சந்திர நாடகத்தை பார்த்துட்டு பொய் சொல்லி தான் போய்க்கணும்னு முடிவுக்கு வரலாம். நாடகம் எதுக்கு எழுதுனாங்கன்னா பொய் சொல்லக்கூடாதுன்றது எழுதுனாங்க. ஆனால் அதை பார்த்துட்டு இருந்தால் இவ்வளோ கஷ்டப்படுறான் ஹரிச்சந்திரன், நம்ம பொய் செஞ்சால் பொழிக்க முடியாது, பொய் சொல்லலைன்னா கட்சியில் சுடுகாடு தான் போனான், நம்ம ஆரம்பத்துலேயே என்ன பண்ணிட்டு போயிடலாம், பொய் சொல்லிட்டு போயிடலான்னு முடிவு பண்ணுறோன்னா இருப்பான் தானே. ஒரு கதையிலேருந்து நீ கற்றுக்கிறது எதை கற்றுக்கலாம்? எதை வேணாலும் கற்றுக்கலாம், தப்பாக போயிடும். ஸோ ஆன்மீகன்றது உள்ளூர மலர்ற ஒரு மலர். அதுக்கு ஒரு பயிற்சி முயற்சியெல்லாம் இருக்குது. 8 வழிகள்லாம் சொல்லி வச்சுட்டு போயிடறாங்க. தெளிந்தவன் ஒருத்தன் யாருன்னா அவங்ககிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுங்க. இல்லை என்னதான்றது இல்லை, யாரோ உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிறான், யாருன்னா ஒருத்தன் ஆன்மீகவாதினா அவனாண்ட போய் கேட்டு பேசுறதுக்கு உரிமை கொடுத்தோம். பேச உரிமை கொடுத்தா அவன் ஆன்மீகவாதி, அவள் தான். உங்கள் அப்பாண்ட போய் கேளுங்க, ஏன்டா திண்ணூறு வச்சுங்கிறீங்கன்ட்டு. எங்கள் அப்பா வச்சாடுறான்னு, அப்பா வச்சுக்கிறதால நீ வச்சுப்பியா அப்படின்னு கேளுங்க.
அவனுக்கு என்ன புரிஞ்சினார்னா பாருங்கள், தெரியாது நின்னார்னா அவர் தெரியாது விட்டுரு வெளியே வான்னு. ஆனால் இங்கே பிரச்சனை என்னென்னா, தெரியாதுமே எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசிக்கிறானுங்க. அதான் பிரச்சனையே, தெரியாது அவனுக்கு. ஆனால் என்ன பண்ணுகிறானுங்க, பேசிக்கிறான். நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும், சரியாக வழியை பார்க்கணும். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.